வணக்கம் உறவுகளே, நாம் சிப்பியை அதாவது ஆக்க ரொம்ப நல்லபடியாக வேக வச்சுட்டோம். வேக வச்சு நம்மளுடைய உறவுகள் எல்லோரும் உதவி பண்ணிட்டுருக்காங்க. ஆக்க அடர்த்தி அதோட சதை பகுதியை தனியாக எடுத்து வச்சிட்ருக்காங்க. பாருங்கள் உறவுகளே, ரொம்ப எல்லாம் இல்லை, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது சதை பகுதி. இருந்தாலும் பரவாயில்ல, ஓகே தான். பாருங்கள், நமக்கு இவ்வளோ இருக்குது. அடர்த்து வச்சுருக்காங்க. அடுத்து வச்சு வச்சிருக்கக்கூடிய சதை பகுதியை பார்த்துடுங்க. நம்ம இனி ஒரு தட்டிலையும் அடுத்து வச்சுருக்காங்க. எல்லாத்தையுமே அடத்திட்டு அப்புறமா ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணணும். நாம் ஃப்ரை பண்ணி ரோஸ்ட் பண்ணதுக்குள்ள பொருட்களெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் அடர்த்தி போட்ட தோடுகள் பாருங்கள். அப்புறமா நாம் ஃப்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணுறதுக்காக தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தக்காளி, கேரட்டு, கேப்சிகம், வெங்காயம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நாம் சமையலை தொடங்கும்போது அடுத்த காணொலியும் பதிவு பண்ணலாம். ஓகே உறவுகளே, காணொலியில் இந்த காணொலிக்கு அப்புறமா அடுத்த காணொலியும் பதிவிடுகிறேன் உறவுகளை. தொடர்ந்து பா பாருங்கள். ஓகே உறவுகளே, பாய்.